நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை காரணமாக நாட்டின் பல பகுதிகளும் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கின்றன. அதே போன்று யாழ்ப்பாணத்தில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த வெள்ள பாதிப்பு காரணமான பல இடங்கள் சேதத்தில் உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. பல இடங்களுக்கான போக்குவரத்துகளும் முற்றாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. தற்போது 3 மணி வரையான நிலவரங்களை பார்க்கின்ற போது யாழ்ப்பாண மாவட்டத்தில் 8460 குடும்பங்களைச் சேர்ந்த 29,816 நபர்கள் இதுவரை பாதிக்கப்பட்டிருப்பதாக யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு கூறியிருக்கின்றது. அதே போன்று 3 வீடுகள் முற்றாகவும் 2883 வீடுகள் பகுதியளவிலும் யாழ்ப்பாணத்தில் பாதிக்கப்பட்டிருப்பதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு கூறியிருக்கிறது. தற்போது வரை 40 பாதுகாப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டு 831 குடும்பங்களைச் சேர்ந்த 2883 நபர்கள் அந்த பாதுகாப்பு நிலையங்களிலே தங்க வைக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவினுடைய தகவல்கள் சுட்டிக்காட்டி நிற்கின்றன. தற்போதும் மழை பெய்த வண்ணமே இருக்கின்றது. தொடர்ச்சியாக மழை பெய்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த எண்ணிக்கைகளில் ஒவ்வொரு மணித்தியாலத்துக்கும் மாற்றங்கள் ஏற்படுவதற்கு சந்தர்ப்பம் இருப்பதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு கூறியிருக்கிறது. இடம்பெறுகின்ற சம்பவங்களை உடனுக்குடன் கேபிட்டல் மூலமாக தெரியப்படுத்துவதற்கு நாங்கள் களத்தில் தயாராக இருக்கின்றோம். கேபிட்டல் செய்திகளுக்காக யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியிலிருந்து நான் ST Suman.